கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதில் மிகப்பெரிய சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் காண்கிற இந்த புகைப்படமானது வட இந்தியாவிலிருந்து நம்முடைய தென்னிந்தியாவை நோக்கி வந்து ஊழியம் செய்த மிஷனரிமார்களுடைய புகைப்படங்கள். அங்கே இருக்கிற பெத்தேல் அவுட்ரீச் ஊழியத்தினுடைய சார்பாக அவர்களுக்கு தோன்றின ஒரு தரிசனம். வட இந்தியாவில் நிறைய ஊழியங்களை செய்கிறோம். தென்னிந்தியாவில் வட இந்தியருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. நான் இருக்கிற ஊரில் சுமார் 20,000க்கும் மேற்பட்ட ஜனங்கள் வட இந்தியாவிலிருந்து இந்த பகுதியில் வேலை செய்கிறார்கள், எனக்கு தெரிந்திருக்கிறபடி. நான் இருக்கிற ஹோம் டவுனில் மட்டும். அப்போது பல இடங்களிலே பெருகி இருக்கிற அந்த ஜனத்தின் மேலே இவர்களுக்கு யார் சுவிசேஷம் அறிவிப்பது, இவர்களுக்கு யார் இயேசு கிறிஸ்து குறித்து சொல்கிறது என்கிற தாகம் அவர்களுக்கு இருந்தபடியினால் அங்கேருந்து வந்த மிஷினரிமார்கள் நான் இருக்கிற பட்டணத்திலே வந்து செய்த ஊழியங்கள் கடந்த சனிக்கிழமையிலிருந்து வந்து துவங்கின ஊழியமானது இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கிற வரைக்கும் நடந்திருக்கிறத பார்க்குறீங்க. பாருங்கள், சுவிசேஷ புஸ்தகத்தை வாங்கின உடனே அவங்க முகத்திலே காணப்படுகிற சந்தோஷங்கள், பல தடைகள், பல்வேறு விதமான போராட்டங்கள். ஆனாலும் தேவ கிருபையினால் இந்த ஊழியங்களை வெற்றிகரமாக நடத்த ஆண்டவர் உதவி செய்தார். பல ஆயிரக்கணக்கான புதிய ஏற்பாடு கைப்பிரதிகள் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ஊழியர்கள் தங்கள் குடும்பங்களை விட்டு அங்கே இருந்து இங்கே புறப்பட்டு வந்து இந்த பிள்ளைகளெல்லாம் சந்தித்து ஒரு பெரிய சந்தோஷம். நீங்கள் பார்க்கிற இந்த வீடியோவானது ஒரு 15 கிலோமீட்டர் நடந்தே போய் அவர்களுக்கு கைப்பிரதி வேதாகமம், புதிய ஏற்பாடு வேதாகமத்தை கொடுத்துவிட்டு போய் திரும்பி வருகிற வழியிலே வருகிறதற்கு வழி இல்லாமல் ஒரு வாகனத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ இது. அப்போது சுவிசேஷமானது வெகு வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. சுவிசேஷம் தன்னுடைய வேலையை மிகச் சிறப்பாக செய்கிறதை கவனிக்கிறோம். எங்கே இருந்தாலும் ஆண்டவருடைய வேலை சரியாக நடக்கும். இந்த பெத்தேல் அவுட்ரீச் மினிஸ்ட்ரிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அங்கே இருந்து வந்து தங்கி இந்த ஊழியத்தை நிறைவேற்றின இந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தென்னகத்திலிருந்து வட இந்தியாவை நோக்கி போய் ஊழியம் செய்த காலம் இருக்கிறது. நீங்கள் முந்தைய என்னுடைய வீடியோ பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் வட இந்தியாவிலிருந்து தென்னகத்திற்கு வந்து ஊழியம் செய்கிறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இதில் சந்திக்கப்பட்ட ஆத்துமாக்களுடைய எண்ணிக்கை ஆண்டவர் தம்முடைய ஆதீனத்திலே பரலோகத்திலே ஆண்டவர் எழுதி கணக்கில் எழுதி வைப்பாராக. எத்தனை பிரச்சனைகள் எதிர்கொண்டாலும் கர்த்தருக்காக விதமான ஊழியங்களை செய்ய கற்றுக் கொடுத்த இந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்போம். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சமீபமாக இருக்கிறது. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மேலும் இவ்வூழியங்களிலே பங்கு பெற்ற என்னுடைய பிள்ளைகளையும் நான் காண்பிக்க.